ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number thirteen, shloka number eleven. ஏகாதச ஸ்லோகா, மேஜர் மைல்ஸ்டோன். இது வந்து ஐநூறாவது ஸ்லோகம், ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்லோகம். ஓகே, முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அத்தியாத்ம ஞான நித்யத்வம் தத்துவ ஞானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானமிதி புரோக்தம் அஜ்ஞானம் யத்தோன்யதா. மூணு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்க. ஞானார்த்த, ஞான ப்ளஸ் அர்த்தக, ஞானமிதி ஞானம் ப்ளஸ் இதி, யத் தோன்யதா, யத் ப்ளஸ் அத்தஹ ப்ளஸ் அந்யதா. அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதர் கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ஆத்தியாத்ம ஞான, ஓ ஆன்ம உணர்வில், நித்யத்வம் நிலை பெற்றிருத்தல், தத்துவ ஞான அர்த்த தர்ஷனம் லட்சிய நாட்டம், ஏதத் இவை, ஞானம் ஞானம், இதி என்று, புரோக்தம் சொல்லப்படுகிறது, எத் எது, அதஹ இதற்கு, அந்யதா வேறுபடுகிறதோ, ஒரு கன்ஜங்ஷன் அது, ஞானம் ஆன்சரும் அஜ்ஞானம் கன்ஜங்ஷன் என்று சொல்லப்படுகிறது. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஆன்ம உணர்வில் நிலை பெற்றிருத்தல், லட்சிய நாட்டம் இவை ஞானம் என்று சொல்லப்படுகிறது. எது இதற்கு மாறுபடுகிறதோ அது அஜ்ஞானம் என்று சொல்லப்படுகிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. யாராருக்கெல்லாம் வேணுமோ அவ எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். தன்யவாதக.